காலப்போக்கில் வாக்கு கேட்கிற முறையில் இருந்து விடுவித்துக் கொண்டு சர்வாதிகார ஆட்சி நடத்தலாம். மன்னர் காலத்தில் எப்படி மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்களோ அதுபோல் மன்னர் ஆட்சி நடத்தலாம் என்று நினைத்து சர்வாதிகார தோரணையோடு நடந்து வருகிறார். அதற்கு தகுந்த மாதிரி சட்டங்களை இயற்றுகிறார். அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிறார்கள். வரலாற்றிலேயே கேள்விப்பட்டதில்லை, ரெண்டு முதலமைச்சர்களை, எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை சிறையிலே போட்டு விட்டார் பொய் வழக்கு போட்டு. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்களை சிறையிலே போட்டிருக்கிறார். அறிவுஜீவிகள் பலர் புத்தி சொன்னார்கள் இந்த மோடிக்கு, ஜனநாயக அரசியல் அமைப்பில் நீங்கள் சர்வாதிகாரியாக நடக்க வேண்டாம் என்றெல்லாம் புத்தி சொன்னவர்களை எல்லாம் சிறையிலே பிடித்து போட்டு விட்டார். இது என்ன நாடா காடா என்று யோசித்து பாருங்க. அதே மாதிரி ஒரே ஒரு உதாரணம் குறிப்பிட விரும்புகிறேன். மணிப்பூர் மாநிலம் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருப்பூரிலே பேசுகிற போது குறிப்பிட்டார்கள், திருப்பூர் எல்லாம் மீண்டும் மோடி வந்தால் திருப்பூர் எல்லாம் மணிப்பூராக மாறிவிடும் என்று. மணிப்பூரில் என்ன நடந்தது சகோதரிகளே, தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை போன்ற ஒரு சகோதரி தன் கணவனோடு குழந்தைகளோடு நின்று கொண்டிருந்தவளை ஒரு 50-60 பேர் கொண்ட கும்பல் போய் தர தர என்று அந்த பெண்ணை இழுத்து வந்தார்கள். அதை தடுத்த கணவனை குத்தி கொன்று விட்டார்கள். கொன்றுவிட்டு அந்த பெண்ணின் ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தி கைகள் இரண்டையும் கட்டி தெரு தெருவாக இழுத்து வந்த கொடுமை மணிப்பூரிலே நடந்தது. அங்கே ஆட்சி செய்வது பிஜேபியினர், மோடி கட்சியினர். இந்தியாவை ஆளுவது மோடி கட்சியினர். ஒரு பாரத தேவியின் புதல்வி, பாரத மாதாவின் மகள் அம்மனப்படுத்தப்பட்ட கொடுமையை பார்த்து கதறுகிறது ரெண்டு குழந்தைகள். கணவன் செத்து போனான், கேட்க நாதி இல்லையா என்றுதான் மனச்சாட்சியை உலுக்கி உலகம் காரி துப்பியது இந்தியாவின் நடவடிக்கையை பார்த்து. மோடி ஒரு முறை கூட அங்கே போகவில்லை. உன்னை யாரம்மா இப்படி அம்மனப்படுத்தியது? உன்னை யாரம்மா இழுத்துச் சென்றது? உன் கணவனை கொன்றவன் யாரம்மா? நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று ஆறுதல் கூற அந்த மாநில முதலமைச்சரும் போகவில்லை, இந்த மோடியும் போகவில்லை. ஏனென்றால் ஆளுவதும் இந்த அக்கிரமத்தை செய்தவர்களும் அவர்கள் ஆட்கள் என்பதால் கேட்க நாதி இல்லை. நம்முடைய வீட்டில் ஒரு நம் கண்ணுக்கு முன்னால் நம் தாயை ஒருவன் இப்படி இழுத்து போனால் நம்முடைய ரத்தம் கொதிக்காதா?
பிஞ்சு குழந்தைகள் ரெண்டு அழுகிறது. அவங்க அம்மாவை நிர்வாணப்படுத்திய இந்த கொடூர கொடுமை இந்த நாட்டில் மீண்டும் வரலாமா? இதைத்தான் சகோதரிகள் சகோதரர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பெண் அந்த நிலைமை நடந்ததற்கு பின்னர் வீட்டை விட்டே வெளியில் வர முடியாமல் ஊரெல்லாம் தன்னை காட்டக்கூடாத நிர்வாண கோலத்தை காட்ட வைத்த இந்த கொடுமையை எண்ணி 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 அந்த பெண் கண்ணீர் வடித்தாளே தவிர மனநோய் பிடித்தவள் போல் வீட்டை விட்டு வெளியிலே வருவதே இல்லை. கொடுமையிலும் கொடுமை அல்லவா? இந்த கொடுமையை புரிந்த ஆட்சியும் அவர்களுக்கு முட்டுக் கொடுத்த அதிமுகவும் ஒருபோதும் வாக்கு அளிக்க தகுதியானவைகள் அல்ல, நிராகரிக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். எனவே சகோதர சகோதரிகளே, இந்த கொடுமைகளில் ஒன்றைத்தான் சொன்னேன். பலவற்றை சொன்னால் கல்லும் கரையும், கடும்பாம்பு கூட நெஞ்செழுகும். அவ்வளவு கொடுமைகளை இந்த பிஜேபி ஆட்சி இந்தியாவில் நிகழ்த்தி வருகிறது. அவ்வளவு கொடுமைகளையும் செய்தவர்கள் கூளை கும்பிடு போட்டு மீண்டும் அதிகாரம் கோரி இருவருமே வருகிறார்கள். அந்த இரண்டு கட்சிகளையும் தோற்கடித்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில், நம்முடைய மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் இணைந்து நின்ற இந்த இந்தியா கூட்டணி இந்தியாவில் 300 இடங்களுக்கு மேல் கைப்பற்றி ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைத்தால் 1000 ரூபாய்க்கு விற்கிற சமையல் கேஸ் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். இன்ன பிற கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். வழிப்பறி செய்கிறார்கள் அல்ல, டோல்கேட் போட்டு, அதுவும் ரத்து செய்யப்படும். எல்லா வகைகளிலேயும் அவர்கள் அதை செய்கிறார்கள். அதேபோல் ஏழை குடும்பங்கள், பெண்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை பெண்களுக்கு காங்கிரஸ் கட்சி தன் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அந்த பெண்களுக்கு வருஷத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அரசாங்கத்தின் சார்பில் என்று. அதேபோல் அரசு பள்ளிகளில் படித்து மேல் படிப்புக்கு போகிறவர்களுக்கு உதவி செய்ய பெண்களானாலும் ஆண்களானாலும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த நல்ல திட்டங்களை செயலாற்ற சகோதரிகளே சகோதரர்களே, 100 நாள் வேலை உங்களுக்கு தெரியும், பெரும்பகுதி பேர் போகிறவர்கள் இருப்பீர்கள்.
அங்கே மோடி வந்ததற்கு பின்னர் 100 நாள் வேலையை அநேகமாக நிறுத்திவிட்டார். பல இடங்களில் வேலை செய்த நாட்களுக்கு சம்பளமே கொடுக்க மறுத்து விட்டார்கள். 100 நாள் வேலையே தருவதில்லை. ஏதோ 10 நாள் 15 நாள் தந்தார்கள், அதுவும் இந்த 6 மாசமாக இல்லை. இந்த நிலைமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் 100 நாள் வேலை 150 நாள் வேலையாக உயர்த்தப்படும். ஒரு நாள் ஒன்றுக்கு சம்பளம் 400 ரூபாய் பிடித்தமில்லாமல் வழங்கப்படும் என்று இந்தியா கூட்டணி அறிவித்திருக்கிறது. எனவே சகோதர சகோதரிகளே, இதை உணர்ந்து கதிரருவாள் சின்னம் வெற்றி பெற வாக்களிக்க வேண்டுகிறேன். வருகிற போது ஒன்றிய செயலாளர் சொன்னார் சிவபாலன், 300க்கு மேற்பட்ட பெண்கள் வீடு வீடாக வந்து ஓட்டு கேட்டதை கேட்டு மெய் சிலிர்த்தார்கள் கேட்பவர்கள். இந்த ஊரில் ஒரு வாக்கு கூட பிஜேபியோ அதிமுகவோ பெண்களே களமிறங்கினால் எதிர்ப்பு சர்வ நாசமாகும். பெண்கள் நிமிர்ந்து நின்றால் அவர்களை வெல்ல உலகில் சக்தி இல்லை என்பதை இந்த தேர்தல் தீர்ப்பு தெளிவாக காட்ட வேண்டும். மறவாது கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களிக்க வையுங்கள், வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.